பொருளாதாரமே கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து ஒரு அறுபது பர்சன்ட்டாக கிட்டத்தட்ட பாதியாக சுருங்கி விட்டது. மந்த்லி சேலரி வாங்கக்கூடியவங்க இருக்காங்கள, மாத ஊதியம், அவங்களே வந்து பரம ஏழை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அரசு நிறுவனங்களை கைப்பற்றுங்கள் அப்படின்லாம் ட்ரம்ப் வந்து அறிக்கை விட்டார். இப்போ நேற்று என்ன அறிக்கை விட்டுருக்கிறாருன்னா, மரண தண்டனைலாம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், சரி நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, பார்த்துக்குங்க, மீறினாக்க தொலைச்சிருவேன். இப்போ உள்நாட்டில் ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, மக்கள் போராட்டம், அவங்களுக்கு ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன்ற பேரில் அமெரிக்கா தலையிடுவதற்கு, ஈரானில் தலையிடுவதற்கு அனுமதித்தால் நாளைக்கு நம்ம நிலைமை என்ன? அமெரிக்காவினுடைய ஒரு அவுட் போஸ்ட் அல்லது அடியாள் படையாக இருக்கிறது இஸ்ரேல். சவுதி தாக்கப்பட்டால் பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை ஏவும். இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்துங்க. அனைத்திலும் முக்கியமாக சீனாவுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்துங்கள்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு சர்வதேச நிகழ்வு குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் தோழர் மருதையன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஈரான் ஒரு சர்வதேச டாப்பிக்காக விவாதிக்கப்படுது. உள்ள அங்கே நடக்கக்கூடிய மிகப்பெரிய கலவரங்கள், அதுக்கு எதிரான அடக்குமுறைகள், அமெரிக்காவினுடைய தூண்டுதல், இதெல்லாம் ஒரு உலகப்போரா மாறுமான்ற அளவுக்கு அச்சத்துக்கு எட்டு போச்சு. இப்போது அங்கே என்ன நடந்துட்டுருக்கு சொல்லுங்க.
இந்த பிரச்சனையை வந்து ஈரானுடைய பொருளாதார நெருக்கடி தான் ஒரு ட்ரிக்கர். இது தூண்டுதல் என்ன அப்படின்னா கடுமையான பொருளாதார நெருக்கடி. எவ்வளோ கடுமையான பொருளாதார நெருக்கடின்னா, உணவு தானிய விலைகள், மளிகைப் பொருட்களுடைய விலைகள் இரண்டு மடங்கு அதிகரிச்சிருக்குது. ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ரெண்டு பங்கு அதிகரிச்சிருக்குது. அவங்க அந்த ஈரானுடைய நாணயம் ரியால், அதனுடைய மதிப்பு கடந்த சில ஆண்டுகளுக்குள் மூணு நாலு ஆண்டில் பாதியாக வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இப்போ இதன் காரணமாக போராட்டம் எங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதுன்னாக்கா, வியாபாரிகள், டெஹ்ரான் தலைநகரம் டெஹ்ரானில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் தான் கம்ப்ளீட்டாக கடை அடைக்கிறாங்க. ஏன்னா பிஸ்னஸே பண்ண முடியல, விற்க முடியல, ப்ராஃபிட் மார்ஜின் இல்லை, இது இப்படி தொடங்குறாங்க. அந்த தொடங்கிய போராட்டம் எல்லா தரப்புக்கும் பரவுது. இந்த பொருளாதார நெருக்கடியில் வேர்ல்ட் பேங்க் ஒரு முக்கியமான டேட்டா சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஈரானுடைய ஜிடிபி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பெர் கேபிட்டா ஜிடிபி எட்டாயிரம் டாலர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது ஐயாயிரம் டாலராக குறைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரமே கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து ஒரு அறுபது பர்சன்ட்டாக கிட்டத்தட்ட பாதியாக சுருங்கி விட்டது. இதன் காரணமாக என்ன ஆகுதுன்னு சொன்னால், அரசு ஊழியர்கள், மந்த்லி சேலரி வாங்கக்கூடியவங்க இருக்காங்கள, மாத ஊதியம், அவங்களே வந்து பரம ஏழை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு போராட்டத்தை தூண்டுவதற்கான ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த இக்கட்டு ஈரானுக்கு ஏற்பட்டது? இன்றைக்கி இந்த போராட்டத்தை ஈரான் அரசு வந்து கமேனி அரசு அடக்குகிறது. அதில் அமெரிக்க மனித உரிமை அமைப்புகள் அவங்க கொடுக்குற புள்ளி விவரப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எதிர்த்தாக்குதல் தொடுத்ததில் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அவங்க ஒரு நூற்றம்பது நூற்றறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா அதை வைத்துக்கொண்டு ட்ரம்ப் வந்து போராடுங்க, உங்களுக்கு உதவி வந்து கொண்டு இருக்கிறது, அரசு நிறுவனங்களை கைப்பற்றுங்கள் அப்படின்லாம் ட்ரம்ப் வந்து அறிக்கை விட்டார். இப்போ நேற்று என்ன அறிக்கை விட்டுருக்கிறாருன்னா, மரண தண்டனைலாம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், சரி நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க, பார்த்துக்குங்க, மீறினாக்க தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அடுத்த அறிக்கை விட்டுருக்காரு. இது இந்த இப்படி ஒரு அடக்குமுறை தொடுப்பதை, போர் தொடுப்பதை வளைகுடா நாடுகள் விரும்புகிறார்களா? இப்போ இந்த உலகப் போராகுமான்னு சொன்னீங்க இல்லையா, முதல்ல வளைகுடா நாடுகள் விரும்புகிறார்களா அப்படின்றது முதல் பாயிண்ட். இந்த வளைகுடா அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா சவுதி மற்ற யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்ற அமீரகம், இந்த நாடுகள்லாம் அரபு தேசிய இனம். ஈரான் வந்து பாரசீகம். இது ரெண்டும் டிஃபரன்ஸ். ரெண்டாவது, இந்த அரபு நாடுகள் எல்லாம் முஸ்லீமில் இருக்கக்கூடிய சன்னி முஸ்லீம் பிரிவு, ஈரான் வந்து ஷியா முஸ்லீம் பிரிவு. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பொழுதும் ஒத்து வராது. சவுதி அரேபியா, அமீரகம் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவோடு நெருக்கமான உறவை பேணும் நாடுகள். ஈரான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதலே அமெரிக்காவுக்கு எதிரான நிலையில் இருப்பது. சவுதிக்கும் ஈரானுக்கும் எப்பொழுதுமே பதினெட்டு பொருத்தம், பத்து பொருத்தமோ பதினெட்டு பொருத்தமோ ரெண்டு பேருக்கும் ஆகாது. ஈரான் வந்து ஒரு வலிமையான பிராந்திய வல்லரசாக இருக்குது, அவங்கள்ட்டேருந்து நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு அமெரிக்க உதவி வேணும்னு அமெரிக்காவோட இவங்க க்ளோஸாக இருந்தாங்க. அதோட எண்ணெய் வயல்களில் ஈக்குவலாக அமெரிக்காவுடைய ஷேர் இருக்குது. ஸோ இப்படி ஈரான் நான் அடக்கி வைக்கணும் என்று நினைத்த சவுதியும் அமீரகமுமே வேண்டாம், குண்டு போடாதீங்க, அமெரிக்கா போர் தொடுக்காதீங்க அப்படின்னு அமெரிக்காவை தீவிரமாக தடுக்கிறது மட்டும் இல்லை, ஒருவேளை எங்கள் பேச்சை மீறி நீங்கள் போர் தொடுத்தால் எங்கள் பிராந்தியத்தின் மீது உங்கள் விமானம் பறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன்னா அந்த இடத்துல வந்து டஜன் கணக்கான யூஎஸ்னுடைய பேஸ் இருக்குது, இராணுவ தளங்கள் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு தீவிரமாக அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மூணு பிரச்சனைகள் இருக்குது இவங்களுக்கு. இப்போ உள்நாட்டில் ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, மக்கள் போராட்டம், அவங்களுக்கு ஜனநாயகத்தை நிலைநாட்டுறேன்ற பேரில் அமெரிக்கா தலையிடுவதற்கு, ஈரானில் தலையிடுவதற்கு அனுமதித்தால் நாளைக்கு நம்ம நிலைமை என்ன? நம்ம ஊரில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாக்கா அப்போவும் ஈரானில் தலையிட்ட மாதிரி. ஏன்னா ஈரானுக்கும் சவுதிக்கும் பெரிய வேறுபாடு இல்லை, ரெண்டு ஊர்லேயும் ஜனநாயகம் கிடையாது என்ன. அதனால் நாளைக்கு நமக்கும் அந்த நிலைமை வரும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி கிளர்ச்சி செஞ்சால் அமெரிக்கா தலையிடும், ஆட்சியை தூக்கி எறியலாம் அப்படின்னா நம்ம ஊர்லேயும் நமக்கு எதிராக கலகம் செய்ய தொடங்குவார்கள். இது ஒரு பயம். ரெண்டாவது பயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை அமெரிக்கா தலையிட்டு ஈராக் மாதிரி, சிரியா மாதிரி, லிபியா மாதிரி படையெடுப்பு நடத்தி காலி பண்ணிட்டாங்க, அந்த நாடு செதறிடும். தனித்தனியான ஆயுத குழுக்கள், அதுதான் இப்போ எல்லா நாட்டிலையும் உள்ள உள்ள நிலைமை.
ஆமாம்.
அது இல்லாமல் லட்சக்கணக்கான அகதிகள் இங்கே உள்ளே வருவாங்க. இது நமக்கு தேவையா அப்படின்றது அடுத்த அச்சம். மூணாவது மிக முக்கியமானது என்னென்னா, அந்த இடத்துல அமெரிக்காவினுடைய ஒரு அவுட் போஸ்ட் அல்லது அடியாள் படையாக இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு கவுண்டர் பேலன்ஸ் வந்து ஈரான். கடந்த ஹமாஸோடு நடந்த போராட்டத்தில் பல ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலை தாக்குனதை வந்து நம்ம பார்த்தோம், ஈரானின் ஏவுகணைகள். அப்போது இந்த கவுண்டர் பேலன்ஸ் போயிடுச்சுன்னா இஸ்ரேல் நம்ம நாளை நம்மை நோக்கி திரும்புவான், அமெரிக்காவையும் நம்ப முடியாது என்பது சவுதியின் நிலை. அதனால தான் முழுசும் நம்ம அமெரிக்காவே நம்பி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ சில மாதங்கள் முன்னால் பாகிஸ்தானோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க.
ஓ, சவுதி
என்ன ஒப்பந்தம்னா ரொம்ப சீரியஸானது. சவுதி தாக்கப்பட்டால் பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை ஏவும் அப்படின்ற அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த காரணங்களால தான் வளைகுடா நாடுகள் அந்த போரை ஆதரிக்கவில்லை. ட்ரம்ப்புக்கும் கூட ஈரானில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவது அவங்க நோக்கம் கிடையாது. அது எங்கேயுமே அவங்க நோக்கம் இல்லை. உலகத்தில் இருக்கிற சர்வாதிகாரிகள் பலரை உருவாக்கி வளர்த்ததே அமெரிக்கா தான்.
ட்ரம்ப்.
இப்போ சவுதியிலேயும் ஜனநாயகம் கிடையாது, அங்கே ஒன்றும் இவங்க வந்து தலையிடுவதில்லை. அப்போ அமெரிக்கா என்ன விரும்புது அப்படின்னு சொன்னாக்கா, அவங்களுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி அவர் பென்னட், அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கார், எங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க, எங்களோட பிஸ்னஸ் டீலிங் வச்சுக்கோங்க, நாங்கள் சொல்கிற பேச்சை கேளுங்க, இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்துங்க, அனைத்திலும் முக்கியமாக சீனாவுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்துங்கள்.
ஓ, அங்கே தான் செக் வைக்கிறாங்க.
ஆமாம், இதை முடிச்சிட்டிங்கன்னா நம்ம சுமூகமாக இருக்கலாம் என்பது அவங்க சொல்கிறது. அப்போ ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதல்ல பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
இப்போ இங்கே கிட்டத்தட்ட நம்ம ஊரை கம்பேர் பண்ணாக்கா டபுள் என்ஜின் சர்க்கார் மாதிரி இது. என்ன, எங்கள் ஆட்சி மாநிலத்திலும் இருந்தால், அல்லது நான் எங்கள் பேச்சை கேட்டு நடக்கிற ஆட்சியாக மாநிலத்திலும் இருந்தால் நாங்கள் பணம் கொடுக்குறோம், இல்லைன்னா பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மோடி சொல்வது போல், என் பேச்சை கேட்கலன்னா பொருளாதார தடை, நீ வாழ விட மாட்டேன் உன்னைய அப்படின்றது தான் ட்ரம்ப் சொல்வது.
இருந்தா
ஸோ இந்த கிரைசிஸை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே போராடக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யார் அப்படின்னா அதில் ப வெறும் பொருளாதார நெருக்கடி மட்டும் இல்லை, உள்ளூரில் நிறையா பிரச்சனை இருக்குதுங்க. பொதுவாக வந்து இந்தியா இப்போ நம்மை போன்றவர்களுக்கு உலக நாடுகள் பலவற்றிற்கும் எல்லாரும் சரண்டர் ஆகிட்டானுங்க, இந்த ஒரு நாடாவது வந்து தைரியமாக அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறார்கள்னு ஈரான் மேலே ஒரு அபிமானம் நமக்கு இருக்குது. ஆனால் அந்த உள்நாட்டு மக்கள் நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது கொஞ்சம் வேடிக்கையானது. அவங்க முழுக்க அமெரிக்க எதிர்ப்புணர்வு இருக்குது. அதே நேரத்தில் உள்நாட்டு ஆட்சியாளர்கள் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கையோ அபிமானமோ இல்லை. ஏன்னா டெமோக்ரஸி இல்லை. தேர்தல் நடக்குது, ஆனால் அதை நோக்கி தான் இந்தியாவும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. தேர்தல் நடக்குது, ஆனால் ஜனநாயகம் இல்லை. ஒன்று இப்போ பொருளாதார நெருக்கடி. இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை அங்கே என்ன அப்படின்னாக்கா, ஈரானில் ஐம்பத்தி ஓரு விழுக்காடு பாரசீக இனத்தை மொழி பேசுபவர்கள், மிச்சம் நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் வெவ்வேறு தேசிய இனங்கள் இருக்காங்க. குர்து தேசிய இனம், அப்புறம் அசர் தேசிய இனம், அப்புறம் ஆரப்ஸு, இந்த மாதிரி பலர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இவர்களுக்கு இணையான அதிகாரம் கிடையாது. எல்லாரும் முஸ்லீம் தான், எல்லாரும் ஷியா தான். ஆனால் இப்போ நம்ம பாகிஸ்தான் பங்களாதேஷ் வங்கதேச பிரச்சனை வந்துச்சு இல்லையா, மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் மொழி பிரச்சனை போல் அவங்க தாய்மொழிக்கு உரிமை இல்லை, அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதனால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அடுத்தது அங்கே கணிசமான அளவு ஜனநாயகம் கோருகின்ற இடதுசாரிகள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த மத குருக்களின் ஆட்சி இருக்குல்ல, மத குருமார் ஆட்சி, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மிக முக்கியமாக பெண்கள் மீதான அடக்குமுறை. இப்போது இஸ்லாமில் நம்பிக்கை இருக்குது, இஸ்லாமிய மத கோட்பாடுகளில் நம்பிக்கை இருக்குது என்று நம்பிக்கை உள்ளவர்கள் அதை பின்பற்றுகிறார்கள். நம்பிக்கை உள்ள பெண்கள் ஹிஜாபோ பர்தாவோ அணிகிறார்கள். நம்பிக்கை இல்லாதவர்கள் அவங்க விருப்பப்படி இருக்கிறாங்க, ஹிஜாப் அணியாமல் இருக்கிறார்கள்னு அனுமதிச்சா பரவாயில்ல. ஆனால் அந்த ஊரில் மாரல் போலீஸ்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப கொடூரமானது. இப்போ நம்ம ஊரில் இந்த வேலண்டைன்ஸ் டேயில் வந்து சங்கிகள் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்தால் நீ யார், உன் பேர் என்ன, இதை வந்து பார்க்குறோம் இல்லையா. இப்போ இங்கே பிரச்சனை பார்க்குறோம் இல்லையா?
மிரட்டல் விடுறது.
அதுபோல் அங்கே மாரல் போலீஸ்னே வச்சுருக்கிறாங்க. ஒரு பெண் ஒழுங்காக ஹிஜாப் போடலைன்னா அடித்து இழுத்துட்டு போயிடுவாங்க. இழுத்துட்டு போய் அவங்களுக்கு வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ பத்து நாளோ அவங்களுக்கு வந்து ஒழுக்கம் பற்றி வகுப்பு எடுக்கப்படும், இல்லை கேஸ் போட்டு உள்ளே வச்சுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மாதிரி ஒரு பெண் தன்னுடைய சகோதரனோடு கடை வீதிக்கு வரும்போது ப்ராப்பராக ஹிஜாப் போடலை அப்படின்னு பிடிச்சிட்டு போகிறாங்க. பிடிச்சிட்டு போய் வார்ன் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஏதாவது அறிவுரை சொல்லி அனுப்புவாங்க அப்படின்னா பாடி தான் வருது.
ஓ ம்
அது மிகப்பெரிய கலவரம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெண்கள் வந்து பகிரங்கமாக லட்சக்கணக்கான பெண்கள் வீதிக்கு வர்றாங்க. வீதிக்கு வந்து ரெண்டு காரியம் செய்கிறாங்க. ஒன்று, ஹிஜாபை அகற்றுகிறார்கள், என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, முடியை கத்தரித்து தூக்கி எறிகிறாங்க. எது நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை நாங்கள் செய்வோம், உன்னால் ஆனதை பாரு. ஏறத்தாழ பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கைது செய்யப்பட்டாங்க. ஒரு ஐநூறு அறுநூறு பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் அது வந்து இந்த அரசு அதிகாரத்துக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு சர்வாதிகாரம் என்பது இருக்கு இல்லையா? சர்வாதிகாரன்றது பயப்படுற வரைக்கும் தான் சர்வாதிகாரம். பயப்படலைன்னா அப்போ அந்த அச்சத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெண்கள் அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி அதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க. அதனால் பொருளாதார நெருக்கடி, தேசிய இனங்களிட இருக்கிற வேறுபாடு, ஜனநாயக மறுப்பு, பெண்கள் மீதான அடக்குமுறை, இப்போது இந்த எதிர்ப்புணர்ச்சி எல்லாம் ஒரு பாயிண்டில் சேருது. ஒரு புள்ளியில் தொடங்குனாக்கா இந்த ஆட்சி அதிகாரத்தின் மீது அதிருப்தி கொண்ட அனைவரும் இணைகிறார்கள். இந்த நேரத்தில் ஈரானுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு சக்திகள், இஸ்ரேல் உளவாளிகள் எல்லாம் இருக்கிறாங்க உள்ள. அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த போராட்டத்துக்கு முன்னால் வந்து அமெரிக்காவே வருகன்னு பேனர் பிடிக்கிறாங்க. அது யார் அப்படி பேனர் பிடிக்கிறவங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அங்கே ஒரு புரட்சி நடக்குது. அந்த புரட்சியில் தான் அந்த கமேனி ஆட்சி வருது. எழுபத்தி ஒம்போதுக்கு முன்னால் இருந்த ஈரான் மன்னர் ஆட்சி, ஷா வந்து அமெரிக்கா கைக்கூலி, அந்த ஷா ஆட்சியை விலக்கி தான் இது வருது. அதுக்கு முன்னால் மொசாதேன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இருந்தார், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர். அவர் வந்து எண்ணெய் வயல்களை நாட்டுடைமையாக்கினார். பிரிட்டிஷ் பெட்ரோலியமுக்கு சொந்தமாக இருந்தது. அதனால் அவருடைய ஆட்சியை கவிழ்த்து அவரை உள்ளே வச்சுட்டு ஷாவை கொண்டு வந்து சிஐஏ பதவியில் அமர்த்தியது. ஷாவுக்கு எதிரான புரட்சி எழுபத்தொம்போதில் நடந்து இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ அந்த ஷாவோட வாரிசு அமெரிக்காவில் உட்காந்துருக்கார்.
அவரும் தூண்டி விடுறாரு.
ஆமாம், அவர் வந்து தூண்டி விட்டு நான் வர்றேன், ஆனால் அவருக்கு கடுகளவும் மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை. அப்போ ஒரு அமெரிக்க ஆதரவு ஆட்சியையோ மன்னர் ஆட்சியையோ அந்த மக்கள் விரும்பவில்லை, மதகுருமார்களின் ஆட்சியையும் விரும்பவில்லை,
விரும்பவில்லை, விரும்ப ஜனநாயகத்தை தேடுகிறார்கள்.
தேடுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்க்கின்ற இந்த ஆட்சி, கமேனி ஆட்சி, அமெரிக்காவை எதிர்க்கிறதே தவிர ஜனநாயகத்தை தர மறுக்கிறது. அப்போது அமெரிக்காவை எதிர்த்து உறுதியாக நிற்கணும் மக்கள் ஆதரவோட அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு ஜனநாயக உரிமை வழங்க வேண்டும். அப்படி வழங்காத எந்த அரசும் அமெரிக்காவை எதிர்த்து நிற்பது கடினம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் மோடி. இப்போ இந்த ஈரான் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு ஈரான்கிட்டேருந்து எண் ஈரான் வந்து மலிவு விலையில் நமக்கு எண்ணெய் கொடுத்துட்டு இருந்தாங்க. வாங்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே நிறுத்திட்டாங்க அவங்க. சரி, அது போகட்டும். அதுக்கப்புறம் அங்கே சபஹார்னு ஒரு போர்ட், துறைமுகம், அந்த துறைமுகத்தை பேசி அதானிக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதானி தான் அந்த போர்ட்டை டெவலப் பண்ணார். போன செப்டம்பர் போன ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த ஈரானோட எந்த கொள்வனவு வச்சுக்கிட்டாக்கா அவங்களோட வந்து டாரிஃப் வந்து கடுமையாக போடுவேன், அவங்க மேலே சாங்ஷன்ஸ் வரும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க போய் அமெரிக்கா காலில் விழுந்தாங்க. காலில் விழுந்து அவங்க எல்லாம் பரிசு யோசனை பண்ணிட்டு உடனே எப்படிங்க ஏன் அப்படி போன்னு சொன்னால் எப்படி போக முடியும், பாதி வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு உடனே சரி ஏப்ரல் இருபத்தாறு வரைக்கும் உனக்கு டைம் அப்படின்னு ஒரு கொடுத்தாங்க.
டைம் கொடுத்துருக்காரு.
இப்போ இப்போ ரெண்டாம் நாளில் ட்ரம்ப் என்ன அறிவிச்சிட்டாருன்னா, அங்கே யார் என்ன பிஸ்னஸ் வச்சுக்கிட்டாலும் மற்ற விவகாரங்களுக்கெல்லாம் என்ன டாரிஃப் இருக்குதோ அதுக்கு மேலே இருபத்தஞ்சி பர்சன்ட், இப்போ ஏற்கனவே ஐம்பது plus twenty five அப்படின்னு உடனே சரி மூடிடுறோம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
twenty five extra
இன்றைக்கி வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இல்லை அமெரிக்காவிட்ட நாங்கள் வேண்டுகோள் விட்டு பேசுகிறதா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் போய் பேசுவார் அப்படின்னா சொல்லியிருக்காங்க.
பேச
இந்த சபார் போர்ட் எதுக்காக முக்கியம் அப்படின்னு சொன்னால், குஜராத்தில் இருக்குது காண்ட்லா போர்ட், அது அதானிக்கிட்ட இருக்குது. பாகிஸ்தானில் வந்து கொடார்னு ஒரு போர்ட், அது சைனாவோட கண்ட்ரோலில் இருக்குது. இந்த காண்ட்லா போர்ட்டுக்கும் கொடாருக்கும் நூற்றி ஐம்பது நாட்டிக்கல் மைல் தூரம். இந்த காண்ட்லா போர்ட்டிலேருந்து சபார் போர்ட் வந்து ஏறத்தாழ அறநூறு நாட்டிக்கல் மைல். அந்த அது ஏன் தேவைப்படுது அப்படின்னா, ஆப்கானில் இருக்கக்கூடிய தாலிபான் அரசு இருக்கு இல்லையா, அது பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறதுனால அவங்களுக்கு போதிய உதவிகளை மோடி கவர்மெண்ட் வந்து செய்யுது. ஆப்கானுக்கு போகணுன்னா பாகிஸ்தான் வழியாக தான் போகணும். பாகிஸ்தான் வழியாக போக முடியாதுன்னாக்கா அதுக்கு வந்து இந்த சபார் போர்ட் உதவியாக இருக்கும். இப்போ அது வந்து பிளாக் ஆகிடுச்சு, இல்லாமல் போயிடுச்சு. இவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு குடைச்சல் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லாமல் போச்சு. இருந்தாலும் அமெரிக்காவை விரோதித்து கொள்ளும் நிலையில் மோடி அரசு இல்லை.
மோடி இல்லை.
இதுதான் கண்டிஷன். ஈரானுடைய சூழலை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், மக்கள் அதிருப்தியுற்று இருக்கிறார்கள், ஆனால் அமெரிக்காவை ஆதரிக்கவில்லை. மக்கள் அதிருப்தியுற்று இருக்கிறார்கள், ஆனால் மதகுருமார்கள் ஆட்சியையும் ஆதரிக்கவில்லை. இப்போ அங்கே டெமோக்ராட்டிக்காக ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும், அல்லது இந்த மதகுருமார்கள் அரசு தங்களுடைய கொடுங்கோன்மையை குறைத்து கொண்டு ஜனநாயக உரிமையை மக்களுக்கு வழங்க வேண்டும். அது ஒன்று தான் தீர்வு.
அருமைத்தோழர், ஈரானில் நடக்கும் பல்வேறு கலைபரங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதார விஷயங்களையும் சர்வதேச நிலைமைகளையும் அழகாக எடுத்து சொன்னீங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.